படைக்க தன்னிடம் கற்பனை தீர்ந்ததையா?
ஃபன்னா ஃபன்னா இருக்க வரைக்கும் நல்லதுதான்.
காலின் நுழைந்த காற்று உயிரை தடவி.
ஏதோ ஒண்ணு காமெடியா போகுது விடுமா. அடிச்சுக்காத வரைக்கும் சந்தோஷம். காமெடியா போகுது, அது வேற விஷயம். டக்குன்னு யாரும் ரியாக்ட் பண்ணிடக்கூடாதுட்டே, அதுக்காக சொல்ல வரேன். கான்செப்டே. ம் உதயா.
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. மைனா மைனா. இது ஒரு தொடர் கதை தானா? இருமனம் கிளிஞ்சல்களே.
என்னப்பா கமெண்ட்டை காணோம்?
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
தூங்கலையா? யாரு கேக்குற தூங்கலையா? எனக்கு தூக்கம் வரல.
என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ? உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் மாறும் ஏனோ? வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ? கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பார்த்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை?
என்ன எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க உதயா?
ஒரு நிமிஷம் ரத்தம் கொதை ஒதுக்கும் நேர்க்கும் போலும் சித்தம் துடி துடிக்கும் பூமி மீது திருவாரிலை போலும் பனித்துளிதான் என்ன செய்யுமோ மூங்கில் காட்டில் தீ மூங்கில் காடென்று ஆயினும்.
இருக்கேன். இருக்கியா? இருக்கேன். சூப்பராக ரூம் போட்டு வச்சிருக்கேன். வாங்க மணி சிஸ். ம் ம் சரிதா சிஸ்டர் சொன்ன மாதிரி தூங்கிட்டாங்க போல இருக்கு. ஏன் மணி சிஸ், சரிதா சிஸ்டரோட கமெண்ட் வரல, அதனால் அவங்க தூங்கிட்டாங்கன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாமா? ஏன் மணி சிஸ், சரிதா சிஸ்டர் தூங்கி விட்டார்கள் அப்படிதானே? ஓகே. ஆமாம்.